எப்பொழுது காஃபிர்கள் உங்களை வெற்றி அடைவார்களோ, உங்களை வந்துட்டாங்க, மூன்று வேலை செய்வாங்க உங்களுக்கு. உங்களோட ரகசியம் எல்லாம் போயிட்டு உங்களோட ஊர்லயே இருக்கிறா முழுதையும் சொல்லி கொடுக்கறதுக்கு மூணு வேலை செய்வாங்க. முதலாவது வேலை ஒன்றை விளங்கி கொள்ளுங்க. அல்லாஹ் சொல்றான், இந்த குடும்பம், இந்த பிள்ளை குட்டி எல்லாம் துனியால மட்டும்தான். எங்க மட்டும்? ஆ துனியால மட்டும்தான் இந்த மனைவி இந்த பிள்ளை எல்லாம். அப்ப ஆகிரத்துல ஆலமுல் பர்சக்ல கண்ணை பொத்தினா மனைவியும் இல்லை பிள்ளையும் இல்லை. சொன்னதோட தான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழத் தொடங்கிட்டான். என்ன தெரியாம செஞ்சிட்டேனே. இந்த சம்பவத்துக்குத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குறான். எப்படி இறக்குறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனூ. எப்படி தொடக்கம்? ஈமான் கொண்டவர்களே. ஹாத்தப அல்லாஹ் முனாஃபிக்கேன்னு கூப்பிடல, காஃபிரேன்னு கூப்பிடல. யா அய்யுஹல்லதீன ஆமனூ. ஏனெண்டா பத்ர்ல கலந்து கொண்டவர், பத்ர்ல கலந்து கொண்டவங்களுக்கு அவர் அந்தஸ்து இருக்கு. லா தத்தஹிது அதுவி வஅதுவக்கும் அவுலியா. என்னுடைய விரோதியையும் உங்களுடைய விரோதியையும் நேசர்களாக எடுக்காதீர்கள். இதில் உங்களுக்கு மிக முக்கியம், முதல் அதுவி அல்லாஹுடைய விரோதி, ரெண்டாவது உங்களோட விரோதி. துல்கூன இலைஹிம் பில் மவத்தஹ், அவர்களோட அன்பு பாராட்டாதீர்கள். ஏன்? ரெண்டு காரணம். ஒன்று, وَقَدْ كَفَرُوا بِمَا جَاءَكُم مِّنَ الْحَقِّ. ஹக் இருக்குதே, குர்ஆன் ஹதீஸை அவர்கள் மறுத்து விட்டார்கள். உலகத்தில் உள்ள முழு காபிருக்கும் பொருந்தும். இது அஹ்லாக்கோட குணத்தோட நடக்கிறதல்ல, இது வேற விட. இப்ப நாங்க இந்த நாட்டுல சிறுபான்மையா வாழ்றோம். காபீர்களோட எங்கட அஹ்லாக்கோட எங்கட குணத்தை காட்டுறது பழகுறது இது வேற, அல்லாஹ் சொல்றது வேற. இது என்ன அல்லாஹ் சொல்றான்? உங்களுக்குள்ள ரகசியம் கூட்டாளித்தனம் இதை வச்சு கொள்ளாது. உங்களோட அஹ்லாக்க காட்டுங்க, வியாபாரம் செய்யுங்க, சிரிங்க, பேசுங்க. அதுக்காக கல்யாணம் முடிக்கணுமா? போய் சிரிக்கலாம், பேசலாம், சாப்பாடு கொடுங்க, ஹதியாக்களை கொடுங்க. அதுக்காக வரம்பொன்று இருக்குது. அதுக்காக அவங்களோட பெண்களை திருமணம் செய்ய இயலாது, எல்லை மீறி போக இயலாது. அதான் அல்லாஹ் சொல்றான். ஒன்று காரணம், وَقَدْ كَفَرُوا بِمَا جَاءَكُم مِّنَ الْحَقِّ.
அவங்க உண்மையை மறுத்துட்டாங்க. உண்மையை என்ன செஞ்சிட்டாங்க? மறுத்துட்டாங்க. ரெண்டாவது, யுஹ்ரிஜூன الرسول வ இய்யாக்கும். அல்லாஹ் குறைஷிகளை பத்தி சொல்றான், நபியே உங்களையும் சஹாபாக்களையும் மக்காவை விட்டு வெளியேற்றினார்கள். இந்த ரெண்டு காரணம். ஏன்? அன் துமினு பில்லாஹி ரப்பிக்கும், உங்களோட ரப்ப நீங்க நம்பியதற்காக, அல்லாஹ்வை நம்பியதற்காக உங்களை மக்கா விட்டு வெளியேற்றினார்கள். இவர்களோட நீங்க ரகசிய நண்பர்களாக ஆகாதீங்க நபியே. ஈமான் கொண்டவர்களே, இன் குன்தும் ஹரஜ்தும் ஜிஹாதன் ஃபீ சபீலி வப்திகா மர்தாதி. அல்லாஹ் சொல்றான், என்னுடைய பொருத்தம் உங்களுக்கு தேவைண்டா, நீங்க அல்லாஹ்வுக்காக பாடுபடக்கூடியவராக இருந்தா. எல்லாருக்கும் இல்லை இந்த சட்டம். இப்ப சில முஸ்லீம்கள் சொல்லுவாங்க, நீங்க என்ன சொன்னாலும் நாங்க இப்படித்தான் நடப்போம். அவங்களுக்கு இல்லை. இது அல்லாஹுடைய பொருத்தம் உங்களுக்கு தேவையாக இருந்தா நடந்து கொள்ளாது. சில முஸ்லிம் கிராமங்கள்ல என்ன செய்யறதுண்டா, காபீர்களை கொண்டு வந்து பள்ளியுள்ளுக்கு ரபான் அடிக்கிறதும், பள்ளியுள்ளுக்கு வேற அல்லாஹ் அல்லாத வார்த்தைகளை பேச்சுகளை பேசுறதும், இது எங்களுக்கு இந்த ஆயத்திலிருந்து விளங்குது செய்ய முடியாது. இது அல்லாட மாளிகை. அல்லாட மாளிகையில வேறவங்களுடைய வணக்கங்களை செய்யறதுக்கு எங்களுக்கு உரிமை இல்லை. இது வக்ஃப், இது வக்ஃப். அவர்களை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கிறது, அவங்கள கூப்பிட்டு பேசுறது, இது வேற விடை. அல்லாஹ் சொல்றார், என்னுடைய பொருத்தம் உங்களுக்கு தேவையாக இருந்தால், என்னுடைய என்னுடைய பாதையில் பாடுபடக்கூடியவர்களாக இருந்தால் நீங்க ரகசிய உறவு வைத்துக் கொள்ளாதீங்க. துசிர்ரூன இலைஹிம் பில் மவத்தா, ரகசியமா திட்டங்களை தீட்டாதீங்க. சில நேரம் இது பொருந்தும். சில முஸ்லிம் மக்கள் காஃபீரோட சேர்ந்து சில திட்டங்களை வகுக்கிறாங்களே முஸ்லிம் சமூகத்துக்கு எதிராக, அவங்களுக்கும் பொருந்தும். அல்லாஹ் சொல்றான், وَأَنَا أَعْلَمُ بِمَا أَخْفَيْتُمْ, நீங்க மறைத்து வைத்திருப்பது எனக்கு தெரியும்.
வமா அஅலன்தும், நீங்க பகிரங்கப்படுத்துவதும் எனக்கு தெரியும். நீங்க உள்ளத்துல ஒண்ணு மறைச்சு வச்சிருக்கிறீங்க, மறைச்சு வச்சு முஸ்லிம் சமூகத்துக்கு துரோகம் செய்ய போறீங்க, அதனை தெரியும். وَمَنْ يَفْعَلْهُ مِنْكُمْ, உங்கள யார் இந்த வேலையை செய்வீர்களோ, فَقَدْ ضَلَّ سَوَاءَ السَّبِيلِ, நீங்க நேர் வழியை விட்டும் வழிகட்டு விட்டீர்கள். வலாலத், முஸ்லிம் பெயர் தான், ஆனா வலாலத் முஸ்லிம் பெயர். உங்களோட உங்களோட முஸ்லீம், உங்களோட தொழுகை, உங்களோட நோன்பு, நீங்க நல்ல இபாதத்தாளி, ஆனா உங்களுக்கும் இஸ்லாமிய விரோதிக்கும் இடையில தொடர்பு இருக்கு. முஸ்லீம்களுடைய ஜக்காத் என்ன, இதுல மிக முக்கியமா சேரும். இந்த முஸ்லீமாக இருந்து கொண்டு சம்பளம் வாங்கி கொண்டு முஸ்லீம்களுடைய செய்திகளை கொடுக்கிறோம். இதுல முஸ்லீம்களுடைய செய்திகளை தவறா கொடுக்கிறோம். சரியா கொடுத்தா ஒரு பிரச்சனையும் இல்லை. இவருக்கு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் சம்பளம், இவர் என்ன செய்கிறார்? முஸ்லீம்களுடைய தரவுகளை தகவல்களை கொண்டு போய் சேர்க்கிறார். இவரும் இதுல சேருவார். இவர் வழிகட்டவர். இவர் ஏனென்றால் முஸ்லீம்களுடைய அதிகமான விடயம் மறைஞ்சுதான் இருக்கும், மறைவாத்தான் இருக்கும், எல்லாம் வெளியிறங்கப்பட. உதாரணமா முஸ்லீம்களுடைய ஜகாத், இவ்வளோ வருஷத்துக்கு ஜகாத் சேருது, இதை கொண்டு போய் சொல்றதா மத்த இடத்துல? பள்ளிக்கு இவ்வளோ காசு இருக்குது, காணி இருக்குது, இன்ன சேவைகள் நடக்குது, இவைகள் முஸ்லீம்களுக்கு மட்டும் போதும். இதை கொண்டு போய் நாங்க யார்ட்டையும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தரவுகளை தகவல்களை கொடுக்கிறாங்க, இவங்க இந்த கூட்டத்துல சேருவாங்க. அல்லாஹ் அதை முடிச்சிட்டு சொல்றார், இயத்கஃபூக்கும், நபியே மூமின்களே, எப்பொழுது காஃபிர்கள் உங்களை வெற்றி அடைவார்களோ, உங்களை வந்துட்டாங்க. இயத்கஃபூக்கும், மூன்று வேலை செய்வாங்க உங்களுக்கு. உங்களோட ரகசியம் எல்லாம் போயிட்டு உங்களோட ஊர்லயே இருக்கிறா முழுதை சொல்லி கொடுக்கறதுக்கு மூணு வேலை செய்வாங்க. முதலாவது வேலை யகூனு லகும் அஅதா, முதல் உங்களை விரோதி ஆக்கிடுவாங்க. என்ன செஞ்சிருவாங்க? அல்லாஹ்வோட நசீஹத்தை பாருங்க. அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்க, அவங்களோட கை ஓங்கிட்டு, உதாரணமா காஃபிருடைய கை ஓங்கிட்டு உங்களுக்கு எந்த விதமான ஒப்பந்தம் ஒன்றும் இல்லை. அவங்க முதல் வேலை பார்ப்பாங்க, முஸ்லிம் சமூகத்தை விரோதியாக ஆக்குவார்கள். அல்லாஹ் சொல்ற காலத்துக்கு பொருத்தமான ஆயத். ரெண்டாவது, وَيَبْسُطُوا إِلَيْكُمْ أَيْدِيَهُمْ وَأَلْسِنَتَهُمْ بِالسُّوءِ. ரெண்டாவது, உங்கள் மீது கையை நீட்டுவார்கள், உங்களை கொலை செய்யறதுக்கு திட்டமிடுவார்கள், உங்களோட சொத்துக்களை அழிக்கிறதுக்கு திட்டமிடுவார்கள். وَيَبْسُطُوا إِلَيْكُمْ أَيْدِيَهُمْ وَأَلْسِنَتَهُمْ بِالسُّوءِ. உங்களுக்கு ஏச தொடங்குவார்கள். ஆ ரெண்டாவது வேலை செய்வாங்க. மூணாவது ஒரு வேலை செய்வாங்க, அதுதான் ஆக ஆபத்து. وَوَدُّوا لَوْ تَكْفُرُونَ. நீங்க எல்லாரும் மதம் மாறி நீங்க காஃபிராக வாழணும் என்று ஆசைப்படுவார்கள். நடக்குதா இல்லையா? நடக்க போகுதா இல்லையா? சமூகத்தை நடந்து கொண்டிருக்கு. இந்த மூணும் கண்ணால கண்டது நாங்க முந்தைய காலங்கள்ல கண்டோம், எதிர்காலத்துல பாடமாக மாறிடும் அதெல்லாம் எங்களுக்கு. இந்த மூணையும் செய்வாங்க. அல்லாஹ் சொல்றார், ஒன்று உங்களுக்கு விரோதியாக மாறுவார்கள், இரண்டாவது கையை நீட்டுவாங்க உங்கள் மீது, உங்களுக்கு ஏச தொடங்குவார்கள், மூன்றாவது உங்களை முர்த்ததாக ஆக்குவதற்கு முயற்சி செய்வார்கள். இதை சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், லன் தன்ஃபஅக்கும் அர்ஹாமுக்கும் வலா அவுலாதுக்கும் யௌமல் கியாமah. மூமின்களே, உங்களுடைய குடல்வாய் ஜனங்களோ உங்களோட பிள்ளைகளோ கியாமத்துடைய நாளையில் எந்த பிரயோஜனத்தையும் உங்களுக்கு தர முடியாது. நீங்க மக்காவுல உங்களோட சொந்த பந்தம் இருக்கித்தானே கடிதம் அனுப்பினீங்க. ஒன்றை விளங்கி கொள்ளுங்க, அல்லாஹ் சொல்றான், இந்த குடும்பம் இந்த பிள்ளை குட்டி எல்லாம் துனியால மட்டும்தான். எங்க மட்டும்? ஆ துனியால மட்டும்தான் இந்த மனைவி இந்த பிள்ளை எல்லாம். அப்ப ஆகிரத்துல ஆலமுல் பர்சக்ல கண்ணை பொத்தினா மனைவியும் இல்லை பிள்ளையும் இல்லை.